வணக்கம் நண்பர்களே, நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா women, pstm, physically challenged, SGT இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமது pgtrb எவ்வளோ சதவீத இடஒதுக்கீடு இவங்களுக்கு இருக்குது, அதுவும் ப்ளஸ்ஸு எவ்வளோ பேருக்கு இந்த சிவி லிஸ்ட்டில் போஸ்டிங் கிடைக்க போகுது, இதெல்லாம் தான் அந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, நம்ம நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்போம், உமன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது 30%, அடுத்து pstm அப்படின்னு சொல்லும்போது 20%, ஃபிசிக்கலி சேலஞ்சு 4%, sgt 10%. நண்பர்களே, இவங்களுக்கு போக மீதி தான் நமது ஜென்ரல்லே சீட்டு கிடைக்கும். சரிங்களா? இவங்களுக்கு போன மீதி தான் நமக்கு ஜென்ரலில் வந்து சீட்டு கிடைக்கும். அப்போது நாம் ஜென்ரல்லே வந்து டாப் மார்க்கில் இருந்தால் தான் நமக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஜாப்பு உத்தரவாதம் கிடைக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் எவ்வளோ சதவீதம் நம்ம சொல்லியிருக்குன்னு பாருங்கள். ஒரு 100 சீட்டு எடுத்துக்கிட்டால் அந்த 100 சீட்டில் தோராயமாக உமன்ஸுக்கு 30, 3% 30 சீட்டு. சரிங்களா? அதிலே பார்த்தோன்னா pstm 20%, 20 சீட்டு. அடுத்து பிசிக்கலி சேலஞ்சு அது ஒரு 4 சீட்டு, sgt ஒரு 10 சீட்டு. ஸோ இதெல்லாம் மீதி போக தான் நமது ஜென்ரல் கேட்டகரிக்கு வரும் நண்பர்களே. அப்படி இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக சேஃப் ஜோனில் இருக்கணும். அந்த சிவி லிஸ்ட்டில் யார் வந்து தப்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த 1:25 ஒரு போஸ்டிங் கூப்பிட்டாங்க இல்லைங்களா ஜென்ரலில், அவங்க தப்பிச்சிருவாங்க. ஏன்னா வந்து ஜென்ரலில் கிடைக்காத போது அவங்க நேராக என்ன பண்ணிவிடுவாங்கன்னா கீழே இறங்கி கம்யூனிட்டிக்கு வந்துடுவாங்க. சரிங்களா? மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 சீட்டில் கீழே வந்து 90வது இடத்துல இருக்கிற அப்படின்னு சொல்லி கீழே இருக்கும்போது சிவி லிஸ்ட்டில் கண்டிப்பாக நிச்சயமாக வாய்ப்புகள் மிக குறைவு. எனவே வந்து எப்பயுமே டாப் 50க்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். அது கீழே இருந்தால் நிச்சயம் பார்த்தோன்னா வாய்ப்புகள் குறைவு, குறைவுன்னு தான் சொல்கிறேன். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படிலாம் கேட்கக்கூடாது. நம்ம எப்பயுமே ஒரு ஜென்ரல் கேட்டகரிக்கு கம்யூனிட்டி மேலே போயிடுறோன்னா அங்கே கிடைக்கலாம், கீழே வந்துடுவோம், கம்யூனிட்டிக்கு வந்துடுவோம். அப்படி வரும்போது அவங்களுக்கு 100% உத்தரவாதம் கிடைக்கும், போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் கீழே வந்து கம்யூனிட்டிலே வந்து கீழே இருக்கும்போது, கீழே கடைசி இடத்துல இருக்கும்போது அது சந்தேகமே, சரிங்களா? போஸ்டிங்க்கு உத்தரவாதம் சொல்ல முடியாது. மீண்டும் அடுத்த ஒரு
பதிவில் வந்து பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.